வணக்கம், இது மதுரையில் sri aaji enterprise vilakuthoon area ஒரு இளநீக்கடை சந்தில் வந்துவிட லெஃப்ட் சைடில் மாடியில் நம்ம கடை இருக்குது. செகண்ட் பில்டிங், அதாவது vilakuthoon ஏரியாவில் இளநீ கடைசியில் வந்து என்ன ரெண்டாவது பில்டிங் லெஃப்ட் சைடு மேலே மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோர் நம்ம ஆஜி என்டர்பிரைஸ் ஜவுளி கடை இங்கே இருக்குது. இது வந்து ஹோல்சேல் சாரீஸு, அதாவது சாரீஸில் வந்து எல்லா ரகமாக நம்மக்கிட்ட இருக்குது. லோ ரேஞ்சில் ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். நல்லா தோடுவான quality நல்லா தெளிவாக பண்ணுறோம். துணி எல்லாமே நல்லா பக்காவாக இருக்கும். எந்த பை மிஸ்டேக் வராது. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து கம்பெனியில் மூலயமா ஒரு கேரண்டி ஃபுல், வீட்டுக்கு சேர வரைக்கும் ஃபுல் கேரண்டி. அதே மாதிரி நீங்கள் என்ன எடுக்கிறீங்க அதை மட்டும் உங்களுக்கு நாங்கள் பேக்கேஜ் பண்ணி அனுப்புகிறோம். என்ன டைப் நீங்கள் டிசைன்ஸ் பார்த்துருக்கு அதை மட்டும் உங்களுக்கு கொடுப்போம். இதில் வந்து ஓம் சக்தி சாரீ பார்க்க போகிறோம். வேறு ஓம் சக்தி சாரீ மட்டும் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் உங்களுக்கு. ரேட்டும் வெரைட்டி எல்லாமே நான் இது காட்டுறேன், ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க, இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஓம் சக்தியில் காட்டன் சேரீ பார்க்குறேன். நாங்கள் பாருங்கள், நூற்றி எண்பதில் இந்த ஐட்டம் பார்க்குறீங்க. நல்லாயிருக்கும், துணி நல்லாயிருக்கும். பியூர் காட்டனு கல பியூர் காட்டன் தான் இது. கலந்து வரும், கொஞ்சம் பாலிஸ்டர் கலந்து வரும், பட் காட்டன் தான் நல்லா நீட்டாக இருக்கும். பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், இதை பாருங்கள். இந்த மாதிரி ஐட்டமாக இது வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸு, இதில் வந்து முந்தி உங்களுக்கு எல்லோ முந்தி பார்டர் இந்த பாருங்கள், இது வந்துடும். ப்ளவுஸ் இதில் வந்து பிளேன் வந்துடும். நம்ம இந்த டிசைன் ப்ளவுஸ் இந்த மேலாப்பில் வந்துடும். நம்ம தேவைக்கு தான் வெட்டிக்கலாம், இல்லை எப்படி வேணும் பண்ணிக்கலாம். இதில் வந்து சாரிக்கு ஜாயிண்ட் ஆகுது ப்ளவுஸ் முந்தி வந்து க்ரீனு, பார்டர் எல்லோ. இதில் வந்து பத்து டிசைன் வரும். நான் உங்களுக்கு ரெண்டு டிசைன் சாம்பிள் காட்ட. இது பாருங்கள், மாங்காயில் சின்ன சின்ன பூ போட்டது. இந்த பார்டரில் ஏழு டிசைன் வச்சுருக்கேன், ஏழு கலர்ஸு. இந்த மாதிரி வித்தியாசமாக இதில் கிடைக்கும் உங்களுக்கு. டிசைன்ஸும் நல்லாயிருக்கும் இதில் பாருங்கள். எல்லாம் டாப் டிசைன் தான். இதில் வந்து இன்னொரு டிசைன் இருக்குது, அதை பாருங்கள், அதே காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இன்னும் எந்த டிசைன்ஸு சூப்பராக இருக்கும். பூரா பானை வச்சுக்கல, அப்புறம் பக்கத்தில் ஈழ வச்சது ரொம்ப கிராண்டாக இருக்கும். இதில் ஒரு பத்து டிசைன் கிடைக்கும், வேறு வேறு டைப்பில் கலெக்ஷன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இதில் வந்து அப்படியே ஒரே டிசைனில் உங்களுக்கு நாலு நாலு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாடலில் நாலு நாள் நீங்கள் வாங்கிக்கலாம் சேல்ஸில். இது ஒரு பன்னெண்டு பீஸ் மேக்ஸிமம் ஆர்டர் கொடுத்துடலாம். நாளை ஓம் சக்தி எடுக்கலாம், நான் பூனம் எடுக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு நாலு மா நாலு மூணு மாடல் எடுத்தாங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் உங்களோட. இந்த மாதிரி இதில் வந்து ப்ளவுஸ் வந்து எந்த ப்ளவுஸ் வந்துடும், ஃபுல் சாரீஸ் தான் வரும். ஆறு வித் ப்ளவுஸ் விட தான் தேவைன்னா கட்டிக்கலாம். வேறு ப்ளவுஸ் போடணும், ப்ளெயின் ப்ளவுஸ் போட்டு போட்டுக்கலாம். சைஸ் நல்லா நீட்டாக இருக்கும். வித் ப்ளவுஸ் ஜாக்கெட் ரேட்டும். இதில் வந்து எல்லோ வந்துடும், எல்லோ சாரி. இதை பாருங்கள், எல்லோ காட்டுறேன். இதில் வந்து எல்லோ இப்போ ரேடு காட்டிருக்கேன். இப்போ வந்து எல்லோ சிவப்பு பார்ட்ரு அப்படி தான் பாருங்கள். இதில் ஒரு நாலு டிசைன் கிடைக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக. இதை பாருங்கள், இந்த பாருங்கள், பூரா மயில் டிசைனில் அப்படியே நீங்கள் நாலு நாலு பீஸு நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லோவில் மூணு டிசைன் வரும் உங்களுக்கு. மயில் டிசைனு, தொகை டிசைனு, வித்தியாசமாக ஒரு சாரி பிரித்து காட்டுற பாருங்கள். அந்த முந்தியில் இந்த மாதிரி டிசைன் வந்துடும் உங்களுக்கு ஃபுல்லாக. இந்த பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸு. இந்த ப்ளவுஸ் வந்து இதில் வந்து பார்டர் இருக்கனால இதில் வந்து சிவப்பு ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு, ரெட் ப்ளவுஸ். இந்த பாருங்கள், இது வந்து பிளேன் ரெட் ப்ளவுஸ் உங்களுக்கு இருக்குது. இது முந்தி அப்படி தான். அப்படியே ஓம் சக்தி சாரி ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து வேறு ஓம் சக்தி சாரி தான் காட்டுறோம். நல்லா நீட்டாக இருக்கும் பிஸ்னஸில் உங்களுக்கு. இந்த பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல்ஸ் இருக்குது. இது மாதிரி அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கள். அடுத்து பார்க்குற காட்டன், பியூர் காட்டன் கேட்டிங்கன்னா எடுத்து கா மிக்ஸ் காட்டன் காட்டினேன் நூற்றி எண்பது ரூபாயில். இப்போ வந்து முந்நூறு இரநூத்தி தொண்ணூறுல பியூர் காட்டன் காட்டுறேன். சூப்பராக இருக்கும் எல்லோ. இதை நிறைய பல்க் ஆர்டர் கொடுத்தா பண்ணி கொடுத்துடலாம், ரேட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு பாருங்கள், சூப்பர் கிராண்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய டிஷ்ஷஸ், பானை வச்சது, இலை வச்சது, பெரிய இலை, சக்கரை, நேரப்பூ, அப்படி ஜாயிண்ட் பூ, மேங்கோ டிசைன்ஸு, ஒரு டிசைன்ஸ் உங்களை வந்து நான் காட்டுறேன். அதாவது இந்த பாருங்கள், இப்படி தான் வரும். இது வந்து வெறும் அஞ்சரை மீட்டர் தான் வரும். ஏற்கனவே காட்டினது வித் ப்ளவுஸு. இதில் வந்து ஜாக்கெட்டு நீங்கள் வெளியே தான் வாங்கணும். இது சேரீ மட்டும் தான் அஞ்சரை மீட்டர் பியூர் காட்டன்னா. பார்டர் மாதிரி இதே முந்தி வந்துடும் உங்களை. மற்ற ஏழோவில் இந்த மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு கலர்ஸ் வரும் பாருங்கள். இது அடுத்தது உங்களுக்கு இதில் வந்து இந்த பாருங்கள், கலர் கலராக இதில் இருக்குது. சோப்பு மட்டும் இதில் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பியூர் காட்டனில் கலர் கேட்டாலும் கிடைக்கும் பாருங்கள். இன்னொரு டிசைன்ஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம் நல்லா கிராண்டாக இருக்கும், துணி நல்லா இருக்கும். இந்த காட்டன் வந்து இரநூத்தி தொண்ணூறு வரும். ஆசிகா பிராண்டட் ஐட்டம், நல்லா வித்தியாசமாக வாயில் காட்டனில் ஓம் சக்தி பியூர் காட்டன். அடுத்து பார்க்குறது இதில் எல்லோ கேட்குறாங்க. எல்லோ வேணும்னா ஓம் சக்தி கோயில் போகிறதுக்கு எல்லோ சாரீஸும் இருக்குது, ரேட்டும் இருக்குது. ஒரு நாலஞ்சு ஐட்டம் இருக்குது. அதில் ஸ்டாக் நிறைய இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லோ உங்களுக்கு. அதே மாதிரி இதில் வந்து அஞ்சரை மீட்டர் தான் சார். இதில் ப்ளவுஸ் கிடைக்காது. ஃபைவ் ஃபிஃப்டி மீட்டர் பக்காவாக இருக்கும். அளவு நல்லா பெரிய அளவாக இருக்குது. இதில் அஞ்சரை மீட்டரில் கூட இதாக வரும் உங்களுக்கு காட்டன்னால.
இதில் வந்து ஒரு அஞ்சு டிசைன் வரும். ஐம்பது பீஸ் நூறு பீஸ் கேட்டாலும் உங்களுக்கு ஸ்டாக் கிடைக்கும். இருந்துக்கிட்டே இருக்கும் ஸ்டாக். இப்போ எல்லாம் எப்போவுமே இருந்துக்கிட்டும். இந்த மாதிரி ஓம் சக்தி உங்களுக்கு ஐடியா இருந்தால் நம்ம நம்பர் கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் நீங்கள் சேவ் பண்ணி வச்சா உங்களுக்கு அப்பப்போ யூஸ் ஆகும் ஓம் சக்தியில். இதில் மினிமம் பன்னெண்டு பீஸ் நீங்கள் கலந்தா ஒரு நாலு நாள் மூணு செட்டு நீங்கள் க டிசைனில் மூணு ஐட்டத்தில் ஒரு செட்டாக பன்னெண்டு வாங்கிக்கலாம். ஒரு டிசைனாக இப்படி வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூவாயிரத்தி ஐநூறுரூவா அமௌண்ட் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், அடுத்த கலெக்ஷனை காட்டுற பாருங்கள் நீங்கள். அடுத்தது பார்க்குற மதுரை சுங்குடியில் ஓம் சக்தி பார்க்க போகிறாங்க. மதுரை சுங்குடி ரொம்ப ஃபேமஸான கா நேமில் வந்து சுங்குடி கூடியிருக்கு. அதே தான் நல்லா ஃபேமஸான பேர் மதுரை சுங்குடி. அப்படி தான் இப்போ கா சுங்குடி சாரீஸில் நம்ம உங்களுக்கு எடுத்து காட்டுறோம். சுங்குடி சாரியில் வந்து ஓம் சக்தி பிரிண்ட் டிசைன் போட்டு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பானை டிசைன்ஸு, ஏழை டிசைன்ஸு, ரவுண்ட் சக்கரி பிக்காக் போட்டது, திருசூல் போட்டது, திருச்சூல் இப்படி போட்டது. இது மாடல் மாடலாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ரேட்டு முந்நூற்றி இருபது இந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு ரெண்டு மூணு குவாலிட்டி வரும். இதில் இது முந்நூற்றி இருபது ரூபா குவாலிட்டி நல்லாயிருக்கும். தரமான துணி, நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும். தரம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். நான் துணி கூட கவுண்ட் ஜாஸ்தினா இருக்கா, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அடுத்து இதில் இன்னொரு குவாலிட்டி நான் இது இதில் இன்னொரு எல்லோ காட்டுற பாருங்கள். இந்த டிசைன் வந்து உங்கள் கலந்து வரும். நீங்கள் இதை வேணும் எடுத்துக்கலாம். இப்போ நாலு நாலு பீஸ் எடுத்துக்கலாம் பாருங்கள். இதில் வந்து எல்லோ இருக்குது. ஓம் சக்தி சேரீ இப்போ நிறையா இந்த சீசன் இருக்குல்ல போயிட்டு இருக்கும். கிராண்டாக இருக்கும் துணியில் பாருங்கள். இப்போ மதுரை சுங்குடி தான் உங்களை எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், இதில் வந்து டிசைன்ஸ் உங்களுக்கு நீங்கள் எப்படி விரும்புகிற இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன டைப்ஸ் ஆஃப் வேணும்னா பானை போட்டது வேணும்னா இருக்குது, மயில் போட்டது இருக்குன்னா, சர்க்கரை போட்டது வேணும் இருக்குது. எல்லா சேரீயில் ஃபுல்லாக பானை போட்டு ஏழை போட்டு வேணும்னா பானை போட்டு ஏழை போட்டு கொடுத்தாச்சு உங்களுக்கு. அந்த மாதிரி க்ரீனு, எல்லோ எல்லாமே வகை வகையாக இருக்குது. உங்கள் எப்படி சூஸ் பண்ணுற அந்த மாதிரி உங்கள் நம்மக்கிட்ட கிடைக்கும். எப்படி உங்களை வாண்டட் தான் நீங்கள் ஸ்கேன் சார்ட் போட்டு நம்ம இந்த நம்பர் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டேன்னு வைங்க, இதே போல் உங்களுக்கு அனுப்பிடலாம். ரொம்ப ஈஸி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு கஸ்டமருக்கு ஆன்லைன் பண்ணுறதுனால. இந்த மாதிரி ஸ்க்ரீன் சார்ட் போட்டு அனுப்புறது நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இதை வேணால் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால், இல்லை நம்ம வாட்ஸ்அப்பில் நீங்கள் எழுதி அனுப்பினா இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு பீஸ் இந்த மாதிரி குவாலிட்டியில் தேவை இருக்குன்னு, இல்லை வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டாலும் பெஸ்ட்டு தான். அடுத்து நம்ம வந்து ஒரு பூனத்தில் இப்போ ஏற்கனவே காட்டன் ரெண்டு ஐட்டம் மூணு ஐட்டம் காட்டிருக்கேன் உங்களுக்கு காட்டனில். இப்போ வந்து நம்ம உங்களுக்கு பூனத்தில் காட்டுறோம். இது வந்து நூற்றி எழுபது ஓம் சக்தியில் நல்ல பிராண்டாக இருக்கும் துணி. இது வந்து உங்களுக்கு ஜாக்கெட் கூட வந்துடும். இதில் ஒரு மூணு நாலு டிசைன், நான் ஒரு நாலு டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த டிசைன் பாருங்கள். இதில் வந்து ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு இதில் வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இதில் வந்து ப்ளவுஸு, இது முந்தி ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பொடி பொடி பூவாக வந்துடும் உங்களுக்கு. மற்றபடி இந்த மாதிரி சாரியில் டிசைன் போட்டது இந்த மாதிரி வித்தியாசமாக காட்டன் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு இப்போ இது ஒரு டிசைன்ஸு. அதே மாதிரி இதே மாதிரி இந்த பானை போடுறதுல இல்லாமல் இந்த மாதிரி புள்ள பொடி பூ போட்டு கீழே பா பானை போடுற மாதிரி மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு வரும். இதை பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும் துணி. எல்லா கிளாத் எல்லாமே நீங்கள் எடுத்து போனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். துணி படுத்தி நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு சந்தேகத்தை வந்து இருக்கக்கூடாது. அதாவது நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறோம். ரிப்பீட் ஆர்டர், நல்லா ஃபினிஷிங், நல்லா பிஸ்னஸ் வந்து சுத்தமாக இருக்கும். உங்களுக்கு என்ன குவாலிட்டி வாங்கினாலும் எந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. அதாவது சேல்ஸ் பண்ணால் உங்களுக்கு கையில் கஸ்டமர் வேணும் உங்களுக்கு. ஆனால் நம்ம குவாலிட்டியில் வந்து ஒரு பாயிண்ட் கூட மிஸ்டேக் வராது, ஒன்றும் டேமேஜ் வராது, செகண்ட்ஸு இந்த மாதிரி எந்த தொந்தரவும் உங்களுக்கு இருக்காது. வாங்கினா நிம்மதியாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். நல்லா நிறையா கஸ்டமரோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. நல்லா வெரைட்டி ரெகுலராக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம் இதில் ஆன்லைனில். அதனால் எங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து ஒரு டிசைன் காட்டுறேன். இதில் பூனத்தில் இன்னொரு quality காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இன்னொரு பூனம் காட்டுற பாருங்கள். நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் பூனம் காட்டுறோம். சூப்பராக இருக்கும். நல்லா ரப்பர் கிளாத்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் நீங்கள் பூனம் விற்கலாம். இதில் வந்து வித்து ப்ளவுஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் டிசைன்ஸ் ஒரு நாலு மூணு டிசைன் நாலு டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நான் ஒரு டிசைன் உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன், நீங்கள் பார்த்துட்டு இருங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு சேரீ வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த சேரீ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். இதை பாருங்கள், ஒரு சேரீ வந்து லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு எப்படி டிசைன்ஸு முந்தி நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பார்க்கலாம். இதை பாருங்கள், இதோட ப்ளவுஸு, இது வந்து முந்தி, இது பார்டரு எல்லாமே பாருங்கள். ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்கிறோம். இதுதான் இதோட ம ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறோம். நீங்கள் பொறுமையாக பார்த்துக்கலாம். வீடியோ வந்து பார்க்கும்போது பொறுமையாக பாருங்கள். ஐட்டம் பற்றி புரியும், பேசுகிறது உங்களுக்கு புரியும். கொஞ்சம் இப்போ இன்றைக்கி தொண்டை வலி இருக்கனால கொஞ்சம் ப்ராப்ளம். பட் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கிளாத்து, இல்லை பெஸ்ட்டு கிளாத்து. அடுத்து இதிலேயே உங்களுக்கு இன்னொரு டிசைன் காட்டுறேன் பாருங்கள். வீடியோ ஸ்கேப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவில். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி இது பெஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஒன்ஸ் மோர்ஸில் கீழே ஒரு டிசைன்ஸு பாருங்கள். செகண்ட் டிசைன் இதை பாருங்கள், இதோட செகண்ட் டிசைன்ஸு இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோடைய வெரைட்டி நல்லா நீட்டாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப குட்டாக இருக்கும்னு. இந்த மாதிரி இதை டிசைனு இன்னொரு இதில் இன்னொரு டிசைன் காட்டுற பாருங்கள். இது வந்து நூற்றி எண்பது ரூபா தான். சூப்பர் quality, நல்லா எல்லோவில் நல்லா quality. போனதில் ஒன் செவன்ட்டி காட்டுறேன், ஒன் எயிட்டி காட்டுறேன். quality நல்லா நீட்டாக இல்லாமல் அதே நல்லா இருக்குது. இந்த quality நல்லா இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் எந்த quality வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பூனமும் இது ரேனியல் பூனம் சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும். இது பாருங்கள், இதோட மாடல்ஸ் பாருங்கள், ரொம்ப கிராண்டாக வந்திருக்கு. ஸ்பெஷல் மாடல். அதாவது இது வந்து உங்களுக்கு எப்படி வரும்னா கச கசன்னு வரும் ஃபுல்லாக. இது வந்து சிம்பிளாக வரும், புரியுதா? இதுதான் டிஃப்ரெண்ட் இதோட. இது பாருங்கள், இது கொஞ்சம் கச கச அந்த மாதிரி. இதுதான் இதோட வித்தியாசம் பாருங்கள். இதோட டிசைன்ஸு முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா பானை ஒன்று கீழே பார்டரு, இது மாதிரி ஏலோவில் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. வித்து ப்ளவுஸோட ஜாக்கெட்டோட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு பன்ன எட்டு நாலு எட்டு டிசைன் வரும் உங்களுக்கு. எல்லாமே வித்தியாசமாக வித்தியாசமாக மானா பானை எல்லாம் தனித்தனியாக வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு கலெக்ஷனை காட்டுற பாருங்கள். ஓம் சக்தியில் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டு. இது வந்து தமிழ்நாட்டில் அருமையான சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இந்த ஒரு சிக்ஸ் மந்த்தாக சூப்பராக போய்ட்டுருக்கு, இன்னமும் நல்லா போயிட்டுருக்கு. இது வந்து எல்லோவில் வந்து க்ரீன் பார்டர், க்ரீன் கலரும் ரெட்டு கலந்துருக்கனால எல்லோவில் க்ரீன் கலர் ரொம்ப ப அதாவது கட்டினாங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நீங்களே. ஆனால் நம்மகிட்ட ஃபுல்லாக கிடையாது. இல்லைன்னா ஹை quality இருக்கிற நல்லா பெஸ்ட்டு quality, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். வெறும் இரநூறுவா தான். இது வந்து டூ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு. ஆனால் கிளாத் நல்லாயிருக்கும். நல்லா நிறைய இது வேறு வேறு கிளாத்துக்கு ஒன்று வருது, நூற்றி எண்பது நூற்றி ஒன்று இந்த மாதிரி நிறைய கிளாத் வருது. பட் இது இருக்கிறதுல பெஸ்ட்டு quality, நல்லா தரமாக இருக்கும். பீஸ் பார்த்தாலே பாருங்கள், அவ்வளோ பஞ்சு போல் தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், அந்த அளவுக்கு இது பீஸு. இதோட வித்து ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட வந்துடும். ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இது எப்படி சாரீஸு ரொம்ப கிராண்டாக இருக்கும். இந்த பாருங்கள், நீங்கள் கட்டி சாரீஸை பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு ஒரு சாரீ வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு இது டிசைன்ஸு, கிளாத்து, துணி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரே கலர் தான் வரும், ஒரு சிவப்பும் வரும், இது கலரும் ரெண்டுமே வரும். இப்போதைக்கு கையில் வந்து இது இருக்குது, அதனால் உங்களுக்கு இது எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், ப்ளவுஸு பெரிய சைஸ் வந்துடும் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பி வாங்கலாம். ஆர்டரு நல்லா கிராண்டாக இருக்கும். துணியில் மார்பிளில் வெறும் இரநூறு, அதில் இருக்கிற பெஸ்ட்டு குவாலிட்டியில் டூ ஹண்ட்ரட் தான். இதில் லோ ரேஞ்சில் கூட கிடைக்கும் இந்த டிசைனு. இப்போ எல்லா ரேஞ்சிலே வந்துருச்சு. பூணத்தில் சாதா பூணத்துலேயே வந்திருக்கு அந்த டிசைனு. ஆனால் இது கொண்டு போனாலும் உங்களுக்கு நல்லா ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இந்த துணி கிளாத் நல்லாயிருக்கும். எடுத்து போட்டு கஸ்டமருக்கு கிடைக்கும். இப்போதைக்கு நம்ம பார்த்தது ஃபுல்லாக எல்லோ கலெக்ஷன் தான் பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஒன்று ரெண்டு ஐட்டம் உங்களுக்கு வித்தியாசமாக வேறு ஐட்டம் காட்டுறேன் பாருங்கள். ஓம் சக்தி பார்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் லைட்டாக கலெக்ஷன் உங்களை வந்து வேறு வேறு வெரைட்டி காட்டுறேன். வியூவில் நீங்கள் எல்லா கலெக்ஷனும் பார்த்துருப்பேன். நிறைய ரேஞ்ச் இருக்குது, ரெண்டு மாடி இருக்குது நம்ம கிட்ட. ஃபுல் ரேஞ்ச் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ்க்கு என்னென்ன வெரைட்டிஸ் பூணத்தில் கிரேப் சேலை, work item, box item, fancy item, பட்டு சில்க்கு, என்ன ரேஞ்ச் ஒன்று எடுத்துக்கலாம். பாருங்கள், மார்பிள் இந்த மாதிரி ரோல் பேக்கிங் ஐட்டம் உங்களுக்கு வந்து பாருங்கள். சூப்பர் கிராண்டாக வெறும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான். இது வந்து வித் லைனிங் கூட உங்களுக்கு. இந்த மாதிரி மா பிராசோ சாரி முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம். தரமான குவாலிட்டியாக உங்கள் பிஸ்னஸுக்கு நல்லா தோதுவான இருக்க பாருங்கள். அடுத்து வந்து பாருங்கள், பிராசோவில் வந்து கொஞ்சம் வச்சது வெறும் முந்நூற்றி மூ நாற்பது ரூபா தான். த்ரீ ஃபார்ட்டி தான் ஒரு பீஸ். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். த்ரீ ஃபார்ட்டி தான் பாருங்கள். நல்லா தரமாக இருக்கும், துணி நல்லா சைனிங்காக இருக்கும். வித் ப்ளவுஸு ஃபோட்டோ வந்துடும் உங்கள் சாரீஸில் கலெக்ஷன். இந்த மாதிரி தான் சாரீஸ் ஐட்டம் வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாரீ எல்லாம் உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் போகணும்ல, இந்த மாதிரி ஒரு டூ ஃபிஃப்டி கிஃப்ட் கொடுக்குறோமா. ஏதாவது உங்களுக்கு வந்து பொங்கல் கிஃப்ட்டு ஏதாவது இப்போ அடுத்து பொங்கல், கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர் எல்லாமே வருது. இந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குற தவிர விரும்பிங்கன்னா நம்ம கடை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போவுமே வந்து ரூல் ரேஞ்சில் நல்லா ஃப்ரெஷ் குவாலிட்டி, நல்லா பிராண்டாக குவாலிட்டி உங்களுக்கு கொடுப்போம். ம் அடுத்து வந்து இதில் பாருங்க, வெரைட்டி வந்து நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். இப்போ புது ஒரு பட்டு சில்க்குன்னு சொல்லி ஒரு சாரீஸ் வந்திருக்கு. ஒரே ஒரு பீஸ் நான் உங்களுக்கு வந்து லைட்டாக உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதை பாருங்கள், இது பேரே பட்டு சில்க்கு. நம்ம பேர் வந்துடும் உங்களுக்கு மேலே Sri I G enterprise, Sri ஆஜின்னு பட்டு சில்க்கு வெரி டூ டென்னில் நல்லா சில்க் மாதிரி இருக்கும். நீங்கள் கட்டினோன்னா பட்டு சில்க் மாதிரி தான், நல்லா நைட்டாக வெரி டூ டென் தான் பாருங்கள். பட்டு சில்க் சேரீ உங்களுக்கு டூ டென்னுக்கு கொடுக்குறோம். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். துணி பார்த்தோன்னா நல்லா சைனிங். இந்த பாருங்கள், வீடியோவில் நல்லா சைனிங்காக தெரியுது, நல்லாயிருக்கும். இதில் வந்து கலெக்ஷன் இந்த பாருங்கள், ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும் கலெக்ஷன். ஃபுல்லாக ஃபேன்சி டிசைனாக வரும் இது உங்களுக்கு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, நல்லா கிராண்டாக. இதில் ஒரு த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் தெரியாமல் விற்கலாம். அந்தளவுக்கு இந்த மாதிரி பிஸ்னஸ் நம்ம வந்து வெரைட்டி வெரைட்டியாக காட்டிட்டு உங்களை கொண்டு வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி, கிடைக்காத குவாலிட்டி, இந்த மாதிரி வித்தியாசமாக இதை பாருங்கள். இந்த மாதிரி டிசைனில் வந்து இந்த மாதிரி ஏலோ டிசைன்ஸு, மார்பிள் டிசைனில் குவாலிட்டியான மார்பிள் டூ ஹண்ட்ரடு லோ ரேஞ்சிலே கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி சில்க் காட்டனில் ப்ளவுஸ் டிசைனில் கிராண்டாக இதை பாருங்கள், சைனிங் சில்க் வேறு முந்நூற்றி ஐம்பது ரூபா தான், த்ரீ ஃபிஃப்டி தான் இது வந்து. அடுத்து இதை பாருங்கள், அப்படியே வந்து குஞ்சம் வச்சது சாரி பட்டு சில்கில் இந்த மாதிரி குஞ்சம் சைடில் வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், கிராண்டான வித்தியாசமாக இங்கே வந்து ஐட்டம் உங்களுக்கு நிறையா இருக்கும். இந்த வியூவை நீங்கள் பார்க்குற அதை போக நிறைய அதை பாருங்கள். அறுநூற்றி முப்பதுல பட்டு சேலையே கொடுக்கணும். சிக்ஸ் தேர்ட்டி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி யூனிஃபார்ம் வேணும்னு இது விரும்பிங்கன்னா இந்த மாதிரி யூனிஃபார்ம் சாரி கிலோ இருபது கிலோ முப்பது கிலோ ஐம்பது பீஸ் கேட்டாங்கன்னா யூனிஃபார்ம் உங்களுக்கு கிடைக்கும் ஸ்பெஷலாக. அதை பாருங்கள். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி. நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் வாங்க, கண்டிப்பாக நம்ம கடை வாங்க, டெஸ்ட் பண்ணி போங்க. எப்படி இருக்க ரேட்டு, எப்படி வெரைட்டி, என்ன ரேட்டில் எப்படி கொடுக்குறோம் இதை பாருங்கள். இந்த மாதிரி நல்ல சைனிங் ஐட்டமில் வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான் பருத்தின்னு இருக்கிறது. நல்லா பெஸ்ட்டு குவாலிட்டியில் குவாலிட்டியாக கொடுக்குறோம். நீங்கள் கொண்டு போனாலும் இன்றைக்கில் நாளைக்கு உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்குறோம். நல்லா ரேட் வைஸ் கொடுக்குறோம். ரெண்டுமே உங்களுக்கு பெனிஃபிட்டில் கிடைக்கும். இந்த மாதிரி பட்டு சேலையில் இந்த பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் சில்க்கு சூப்பராக இருக்கும். சிக்ஸ் ஃபிஃப்டி தான், சூப்பராக இருக்கும். அருமையான பட்டு சேலை அறுநூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த மாதிரி வித்தியாசமாக இங்கே வந்து இதை பாருங்கள். வித் ப்ளவுஸில் ராஜ்வாடி இரநூத்தி தொண்ணூறு டூ நைன்ட்டி. ஜாக்கெட் தனியாக வந்துடும் உங்களுக்கு செப்பரேட். இந்த மாதிரி சாஃப்டி ஐட்டம். என்ன டைப்பில் பெனி சிப்பான்னு, அதாவது நிறைய பேர் சிப்பான் கேட்குறாங்க. இந்த மாதிரி சிப்பான் சாரி இதை பாருங்கள். வெறும் செவன் ஃபிஃப்டி தான். பெனி சிப்பான் ஃபுல் பல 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 மாடல் எழுநூற்றி ஐம்பது ரூபா தான். இதை பாருங்கள். நான் ஆயிரத்தி நூறுரூவா அப்படி விற்கலாம். ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் விற்கலாம். பாருங்கள். பல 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 இருக்கும். இதில் பாருங்களேன், பென்னி சிப்பானில் எழுநூற்றி ஐம்பது ரூபா சூப்பராக இருக்கும். இப்போவும் ஸ்டாக் இருக்குது, வந்து பாருங்கள். இந்த பாருங்கள், இதில் சாஃப்ட் சில்க்கு நல்லா வளவளன் துணி. இந்த வளவளன் துணி பாருங்கள். எண்ணூற்றி தொண்ணூறு இந்த மாதிரி பாருங்கள். எயிட் நைன்ட்டி. இதில் நிறைய ரேஞ்ச் இருக்குது உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது சிக்ஸ் எயிட்டி பட்டு மாதிரி. இது மாதிரி நீங்கள் பொங்கல் கலெக்ஷன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி தான் இந்த மாதிரி பாருங்கள். பட்டு புடவை அறுநூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த மாதிரி மேங்கோ டிசைன் போட்டு கான்ட்ராஸ்ட்டு. இதில் கலர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதே ஃபுல்லாக அந்த பட்டு சாரி செக்ஷன் தான். இது ஃபுல்லாக வெரைட்டிஸ் ஒன்று நான் பாருங்கள். அப்படியே நிறைய வெரைட்டி இதில் வந்து மாடல் மாடலாக வரும் உங்களுக்கு. கொஞ்சம் வச்சது, ஸ்டோன் வச்சது, ஜாலரியில் நல்லா குவாலிட்டியாக வச்சது, இல்லை கலரில் இந்த சின்ன சின்ன ஸ்டோன் வச்சது, ஃபுல் கேரண்டி. கடை ஸ்டோன் எல்லாம் போகாது. இந்த மாதிரி வித்தியாசம் சாஃப்ட்னஸ்ஸு, இல்லை பிங்க் செரி, நிறைய வெரைட்டி மாறிக்கிட்டே இருக்கும். மாடல் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி எடுத்தால் ஒரு வாரம் கழிச்சு வந்தால் வேறு மாடல் வந்துடும். அப்படி டிசைன் அப்பப்போ மாறிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த பட்டு சேலை செக்ஷன் தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஐம்பது வெரைட்டி, முப்பது வெரைட்டி இருக்குது உங்களுக்கு. எல்லாமே தனித்தனியாக இதை பாருங்கள். இன்னொன்று சாஃப்ட் ஐட்டம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாருங்கள், சாஃப்ட்டில் நல்ல குவாலிட்டியாக இந்த பாருங்கள், சூப்பர் தரமான துணி. இதை பாருங்கள், நல்ல குவாலிட்டி, நல்ல சைனிங் வச்சு நல்ல ரேட்டு, வெறும் எண்ணூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, எட்நூற்றி, நிறைய இதில் குவாலிட்டி குவாலிட்டி தொள்ளாயிரம் இந்த ரேஞ்சு வையாக வருது இதில் வந்து. அடுத்து வந்து நிறையா பேர் பூனம் பாக்ஸில் கேட்குறாங்க. நிறைய நம்மகிட்ட காட்டன் போ பாக்ஸில், பூனத்தில் இந்த மாதிரி வித்தியாசமாக அந்த ப்ராஸில் பில்கி பிளாக் ரங்கோலி இந்த மாதிரி. இந்த பாருங்கள், சாஃப்ட் துணியில் ஒயிட் போட போட்டதில் ரேட் பார்த்தோன்னு வைங்க, வேறு முந்நூற்றி இருபது தான். அந்த மாதிரி ஆறு ஆறரை மீட்டர் பாருங்கள், நல்லா அளவாக லென்த்தாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமாக இந்த மாதிரி பிராசோவில் கொஞ்சம் வயசில் குவாலிட்டியான இப்போ தரம் பிராசோ ஓடிட்டுருக்கு. முந்நூற்றி அறுபத்தஞ்சில் இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி அறுபத்தஞ்சி, முந்நூறு எல்லாம் ரேஞ்சில் பிராசோ இருக்குது. காட்டன் பிராசோ வித்தியாசமாக உங்களுக்கு வந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்பி இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். அதாவது நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஸ்டோன் பிராசோ பிராண்ட் ஐட்டம் கேட்குறாங்க. இந்த பாருங்கள், பிராண்ட் ஐட்டத்தில் சின்ன சின்ன நல்லா கேரண்டி ஸ்டோன் நல்லா விழுகாது உங்களுக்கு பாருங்கள். சில அவ்வளோ பக்காவாக தெரியுது பாருங்கள். சைடில் கொஞ்சம் வந்து கான்ட்ராஸ்ட், நீங்கள் ஒரே இதாக பார்த்துங்க. இது பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்க, அதாவது பிஸ்கெட்டு காமன் சூப்பராக இருக்கும். நானூற்றி தொண்ணூறுரூவா தான். காஞ்சி பட்டு பேர் போட்டாச்சு இதுக்கு மேலே. இந்த அளவுக்கு இது வந்து பெஸ்ட்டு quality, ஃபுல் ஃபுல் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இதை ரோஸ் பீட்டி க கிரேப்பில் ஸ்டோன் வச்சது. இந்த மாதிரி கிரேப் சாரீஸு இந்த பாருங்கள். கிரேப் சேலையெல்லாம் வெறும் இரநூத்தி எழுபது ரூபாயில் நல்லா ராயல்ட்டை சூப்பராக பேரில் போயிட்டுருக்கேன். கொண்டு போனவங்களாம் கேரண்டி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பூனை ஐட்டம் பாருங்கள், சாப்பிட்டு போகணும்ல நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வித் ப்ளவுஸு. இந்த மாதிரி கிஷ்மிஷில் நீங்கள் கொடுக்கணும்னா இந்த ஐட்டம் நீங்கள் கண்டிப்பாக கிஃப்ட் கொடுக்கலாம். ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான் வித் ப்ளவுஸ். உனக்கு கம்மியான ப்ரைஸில் நிறைய சேலை வந்துடும் உங்களுக்கு. இப்போ நிறையா நீங்கள் ஒரு இரநூறுவா வாங்கினா ஒரு பத்து சேலை கொரியானா, இது நூற்றி முப்பத்தஞ்சு வாங்கினா இன்னும் ஒரு பத்து சேலை கூடும்ல. அந்த மாதிரி நீங்கள் ஆவரேஜ் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரோஸ் பீட்டி பூனம் இந்த பாருங்கள். இந்த மாதிரி ஒன்ஸ் மோர் பூனம் ரேநீல் எல்லாம் பண்டல் பண்டலாக எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த ஒரு கட்டு இருக்குன்னு வைங்க பாருங்கள். இதில் வந்து நாலு லைட்டு நாலு டார்க், இது இப்படி ஒரு பன்னெண்டு பீஸ் கட்டு வரும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதுதான் அப்படி கட்டாக ஒரு பன்னெண்டு பீஸ் அப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டாக நீங்கள் பன்னெண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இல்லை அப்படி டிசைன் உங்களை எந்த டிசைன் பிடிக்கல இந்த கட்டில் பிரித்து ஆனால் பன்னெண்டு பீஸ் வாங்கணும், நாலு பீஸ் ஒரே ஐட்டம் வாங்கலாம். இல்லை கலந்து கலந்தா இதில் ஒரு நாலு எடுத்துக்கலாம். இந்த குவாலிட்டி ஒரு நாலு எடுத்துக்கலாம், இந்த குவாலிட்டியில் ஒரு நாலு எடுத்துக்கலாம். அப்படி ஒரு மூணு செட்டாக மாறி மாறி நீங்கள் எடுத்துட்டுக்கலாம். பட் செட் வைஸ் இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி பர்ச்சேஸ். அப்படி நாலு நாலு பீஸ் கட்டாக கட்டாக தான் இருக்கும் நம்ம கடை. இது பற்றி பாருங்கள். இது ஃபோர் பீஸு இங்கிட்டு எடுத்தாலும் உங்களுக்கு ஃபோர் பீஸ் ஈஸியாக ஒரு பத்து இருபது நிமிஷத்தில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு பிராசுள்ள குஞ்சு வச்சது நம்ம இதான் பிராசுள்ள சாக்கடை. இதுக்கு வந்து ஸ்ராக்ஸி ஸ்டோன் வச்சு இதெல்லாம் குவாலிட்டி நானூற்றி நாற்பது ரூபா தான், ஃபோர் ஃபார்ட்டி. இதை பாருங்கள், ஸ்ராக்ஸி பாக்ஸ் வச்சது ஃபோர் ஃபார்ட்டி. கங்கா பேர் வந்து கங்கா கொடுத்தாச்சு, கங்கா பேர். இந்த மாதிரி இதில் வந்து எட்டு கலர் இருபது கலர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். டிசைன் டிசைனாக கிடைக்கும், மாடல் மாடலாம். இந்த ஐட்டெல்லாம் வந்து இங்கே இருக்க டிசைன்ஸு இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லோ கலரில் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சில்ல வீடியோவில். இந்த மாதிரி இந்த பாருங்கள். இதெல்லாம் அப்படி கட்டு கட்டாக நாலு நாளாக நீங்கள் இது வேணால் காட்டனு, ஆயில் காட்டனு. அடுத்து வந்து நீங்கள் வந்து புஷ்பா சேரீ, நீங்கள் கிரேப் புஷ்பா சேரீ நிறைய விற்றுருப்பீங்க இந்த வீடியோ பார்க்குறேன். இந்த மாதிரி கிரேப் சாரியில் வெறும் டூ டுவெண்ட்டி ஃபைவ் தான் புஷ்பா கிரேப்பு சூப்பராக இருக்கும். அப்படி கட்டு பட்டு புடவை வந்து பாருங்கள், பட்டு டிசைன் வர மாதிரி எல்லா ஃபுல்லாக லேட்டஸ்ட் கலெக்ஷன். இப்படி நம்ம கடையில் வந்து இப்படி கட்டு கட்டாக வரும். இந்த பாருங்கள், பன்னெண்டு பீஸ் அப்படியே கட்டாக வரும். நீங்கள் நாலு நாளாக எடுத்துக்கலாம். சூப்பர் காப்பர் டிசைனு, இந்த மாதிரி காப்பரு, இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் ஃபுல்லாக வந்து டீட்டெயில்ஸ் எடுத்துக்கலாம். வாங்க, காட்டனில் வந்து காட்டனில் வந்து இந்த மாதிரி நிறையா வந்திருக்கு பாருங்கள். வித்தியாசமாக அந்த டிசைன் டிசைனாக இருக்குது. பிட் காயின்னு இந்த மாதிரி டிசைன் டிசைனாக உங்களுக்கு வந்து ஒரு பண்டலில் எப்படி ஒன்று நூற்றி ஐம்பது சேலை வரும் நம்மளுக்கு. உங்களுக்கு வேறு நாலு சேலை எட்டு சேலை அப்படி கொடுங்க. நிறைய பிரித்து பிரித்து கொடுத்தா நல்லா பிஸ்னஸ்ஸு. இந்த மாதிரி ஆயில் சாரீஸு ஆயிலில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. முந்நூற்றி இருபது ரூபா ஒரிஜினல் குவாலிட்டி, நல்லா கேரண்டி, ஃபுல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த மாதிரி ஏற்கனவே இதை பாருங்கள், இந்த மாதிரி வித்தியாசமாக உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மாடல்ஸு. இதை பாருங்கள், நல்லா போசம்பள்ளி டிசைன்ஸு சூப்பராக இருக்கும். இது போக காட்டன் சாரீ, சுங்குடி சாரீ நீங்கள் கேட்குறீங்க, இந்த மாதிரி சுங்குடி சாரீஸு, செக்குடு நூல் காட்டன்ஸு, இந்த மாதிரி நிறைய கிராண்டாக இருக்கும். நூல் காட்டனு நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா இங்கே அவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்கள் வந்து என்ன ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு என்ன கலர் இருக்குது அப்படியே நீட்டாக எடுத்துக்கலாம். சுங்குடி வேணால் எடுத்துக்கலாம். சுங்குடியில் பாந்தினி டிசைன்ஸு, ஃபேன்சி டிசைன்ஸு, வாயில் காட்டனில், செக்குடில் எயிட்டி எயிட்டி காட்டன்ஸு, இந்த மாதிரி நிறைய ரகமாக இருக்குது. உங்களுக்கு அக்கச்சக்கமாக வெரைட்டி கிடைக்கும். டிசைன்ஸ் கிடைச்சா நீங்கள் ஒரே இடத்துல சாரீஸில் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணாலும் இவ்வளோ வெரைட்டி உங்களுக்கு கொடுக்குறோம். இது காமிச்சது வரை வெரி ஃபுல் கலெக்ஷன் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய மேலே வந்து ஃபேன்சி ஐட்டம், பாக்ஸ் ஐட்டம் இருக்குது. வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாங்க நம்ம கடைக்கு வாங்க, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.